ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மாசானாம் மார்கசீஷோகம் ருத்தூனாம் குசுமாகரஹ அப்படின்னு கீதையில் பகவான் கிருஷ்ணர் நான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த உன்னதமான மார்கழி மாசத்தில் இந்த திருப்பாவை அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப உன்னதமானது. வேதத்தில் உபனிஷத்து போலவும் மகாபாரதத்தில் பகவத்கீதை போலவும் திவ்ய பிரபந்தங்களில் திருப்பாவை மிக சாரமான விஷயம். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கே சொந்தமாக இருந்த இந்த பொது ஜனங்களும் இதை பொது ஜனங்களும் குழந்தைகளும் பாடும்படி பிரச்சாரத்துக்கு கொண்டு வந்தது காஞ்சி மகாபெரியவாள். அந்த விஷயத்தை என்னுடைய குருநாதர் ஸ்ரீ சுவாமி பிரம்மயோகானந்தா அவர்கள் எங்களுக்கு ஒவ்வொரு மார்கழி போதும் எங்களை பாவை நோன்பு இருக்க வைத்து அந்த ஆண்டாளின் பக்தியை எங்களுக்கு சொல்லி சொல்லி அந்த திருப்பாவையின் மேல் தீராத காதல் உண்டு, தீராத பக்தி உண்டு. ஒரு ஏழு வயது பெண் குழந்தை தான் பகவானை பக்தி செய்தே அவள் பகவானுக்கு நிகராக அந்த இடத்தை அடைந்திருக்கிறாள். இன்றும் நாம் பார்த்தசாரதி கோவிலில் சென்றால் அங்கு ஆண்டாளுக்கு என்று ஒரு தனி மண்டபம் இருக்கிறது. அப்படி பக்தி செய்வதன் மூலமாக தெய்வமானவள் ஆண்டாள். அவளுடைய அந்த திருப்பாவையை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரமாக தினம் தினம் கேட்டு மகிழ்வோம் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சியில் நம்ம வந்து இறங்கியிருக்கோம். ஸோ மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இப்போ மாதங்களில் சிறந்தது மார்கழி. அந்த அந்த மார்கழி மாதத்தை ஏன் சிறந்தது அப்படின்னு சொல்கிறோன்னா, தேவர்களுக்கு அது வைகரையாகும் இல்லையா? ஏன்னா தேவர்களுக்கு நம்மளுடைய ஒரு வருடம் வந்து அவர்களுக்கு ஒரு நாள். தட்சிணாயனம் என்பது இரவு, உத்தராயணம் என்பது பகல். அப்போ காலை பொழுது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக மார்கழி மாதத்தில் அவர்கள் அங்கே வந்து பகவானை வழிபடும் போது நாமும் இங்கு பகவானை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் பகவான் அவர்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் ததாஸ்து ததாஸ்துன்னு கொடுக்குறாரோ அது நமக்கும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நாமும் அவரோடு அவர்களோடு சேர்ந்து நம்ம வந்து பகவானை வந்து ஸ்மரிக்க போகிறோம்.
அப்படி இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு சொன்னால், இந்த மார்கழி மாசத்துல வந்து அந்த மாதமான அந்த மார்கழியில் மதி நிறைந்த நன்னாளாக இருந்தது. அதாவது பௌர்ணமியாக இருந்தது. இந்த வருஷம் பார்த்தோன்னா நமக்கு பதிமூணாம் தேதி பௌர்ணமி, பதினாறாம் தேதி வந்து மார்கழி பிறந்திருக்கு. இந்த ஆண்டாள் பாடக்கூடிய இந்த மார்கழி மாசத்துல பௌர்ணமி அன்னைக்கே மார்கழி மாதம் பிறந்ததுனால மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுமீர் போதுமினோ நீரிழையீர் அப்படின்னு சொல்லி அவ வந்து போகலாம், நீராட போகலாம் அப்படின்னு கேட்குறான். அப்போ இங்கே வந்து எதற்காக ஆண்டாள் வந்து எல்லாரையும் அழைக்கிறா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஆண்டாள் வந்து நமக்கு தெரியும் எங்கே இருக்கா அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் வளர்ந்த பெண் பிள்ளை ஆண்டாள் இல்லையா? அவ வந்து ஆயப்பாடியில் அந்த பெண்கள் எல்லாரும் எப்படி வந்து ஒரு காத்தியாயினி நோன்பை ஸ்மரித்து அவ வந்து கிருஷ்ணனை அடைதா அடைந்தார்களோ அது மாதிரி நாமும் வந்து நம்மை நம் எல்லா பெண்களையும் ஆயப்பாடி பெண்களாக கருதி கொண்டு நாமும் அந்த காத்தியாயினி நோன்பை செய்து அந்த கிருஷ்ணனை அடைய வேண்டும், அந்த கண்ணனை அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் அவளுடைய பிரார்த்தனை. அதனால் தன்னை அந்த ஆயப்பாடி பெண்ணாகவே தன்னை நிய நினைத்து கொள்கிறாள் ஆண்டாள். அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு பாசுரங்கள் வரைக்கும் ஆண்டாள் வந்து தன்னை ஆயப்பாடி பெண்ணாக, இந்த பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய பெண்ணாகவே தன்னை மனசில் வரிச்சுண்டு அங்கே எப்படி எல்லா பெண்களையும் நம்ம போய் கூப்பிட்டு வாங்க நம்ம போய் அந்த நோன்பை நோக்கலாம் அப்படின்னு கூப்பிடுவோமோ அப்படியாக அவள் எல்லா எல்லோரையும் அழைத்து கொண்டு கூடியிருந்து குளிர்ந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல பண்பு உடைய குழந்தை ஆண்டாள். அவள் இந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில், அதாவது பௌர்ணமி நிறைந்த நன்னாளில், பௌர்ணமிங்கிறதுனால காலையில் சீக்கிரம் எழுந்து நம்ம குளிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்காது, வாங்கோ ஸ்நானத்துக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறா. மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற பெண்களை வந்து போகலாம் வாங்கோ நேரிழையீர் அப்படின்னு இந்த இடத்துல வந்து அழகாக சொல்கிறான். அதாவது நீங்கள்லாம் வந்து பகவான் மேலே பக்தியோட நேர்த்தியான பக்தியோட இருக்கக்கூடியவர்கள், அதனால் நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் அப்படிங்கிறா. நீங்கள்லாம் யார் அப்படின்னு சொன்னால் ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய சிறுமிகள், செல்வ சிறுமிகள். என்ன செல்வம் அவங்க கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தா பக்தி செல்வம் இருந்தது, கிருஷ்ணன் என்னும் செல்வம் அவர்கள்கிட்ட இருந்தது இல்லையா? அதனால சீர்மல்கும் ஆய்ப்பாடி இல்லையா, இன்னைக்கும் வந்து சீர்மல்கும் ஆய்ப்பாடியா இருக்கக்கூடிய அந்த ஆயப்பாடியில் செல்வ சிறுமீர்காள் யாரை போய் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நந்தகோபன் யாரு அப்படின்னு சொன்னால் கிருஷ்ணருடைய வளர்ப்பு தந்தை இல்லையா? அப்போ நந்தகோபன் குமரன் அப்படின்னு இவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் எப்போவுமே நந்தகோபனோட குமரனாக தான் இருக்கணும் அப்படின்னு அவளுக்கு ஆசை. ஏன்னா அங்கே போய் வசுதேவர்கிட்ட போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவர் ராஜா ஆயிடுவார். ராஜா ஆயிட்டா இவங்கெல்லாம் வந்து ஆயப்பாடி பெண்கள்லாம் வந்து அவரை மனசில் கணவனாக தரிக்க முடியாது இல்லையா? அதனால நந்தகோபன் குமரனாவே அவர் இருக்கணும். அதுவும் அந்த நந்தகோபன் குமரனுக்கு என்ன வேலையா? கூர்வேல் கொடுந்தொழிலன். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் வேலும் கையுமாவே வச்சுட்டு இருப்பாராம். ஏன் அப்படி வச்சுட்டு இருப்பார் அப்படின்னு சொன்னால், அந்த முதல் கொஞ்ச நாள்லேயே பூதனை வந்தா இல்லையா, அந்த பூதனை தன்னை குழந்தைய தான் பண்ணிடுவாளோன்ற பயத்திலேயே என்ன வந்தாலும் அதை வந்து நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி கூர்வேல் கொடுந்தொழிலனாக நந்தகோபன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட நந்தகோபனுடைய குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் இல்லையா? ஏறார்ந்த கன்னி யசோதை அப்படின்னு சொன்னால் யசோதையோட கண்கள் எப்படி இருந்ததா? நல்ல நீண்ட விரிந்த கண்கள், ஏறார்ந்த கன்னி. ஏன் அப்படின்னு சொன்னால் கண்ணன் பண்ணுற சேஷ்டிதங்கள்லாம் பார்த்து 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 கண்ணை ஆஹாஹான்னு விரித்து விரித்து அவள் கண்ணெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக ஏறார்ந்த கன்னியாக இருந்தாளாம். அப்புறம் பெருமை இல்லையா, முகத்தை தூக்கி வச்சுட்டு நம்ம நடக்கலாம் இல்லையா, க கண்ணனே நமக்கு மகனாக இருக்கான் இல்லையா? அதனால ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். அப்போ கண்ணன் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? கார்மேனி உடையவனாக இருந்தான். கார்மேனி அப்படின்னு சொன்னால் என்னது? அந்த நம்ம பார்க்கக்கூடிய கரும் மேகங்கள் இருக்கக்கூடியது. அந்த மேகங்கள் எப்படி வந்து நீ நீ கெட்டவன், நீ நல்லவன், நீ பணக்காரன், நீ வந்து ஏழை அப்படியெல்லாம் பார்க்காம அது எப்படி வந்து மழை கருணை மழை பொழிகிறதோ அது மாதிரி இவரும் கார்மேனி செங்கண், அவருடைய கண்கள் வந்து அந்த பக்தர்களை பார்த்து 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 சிவந்து போன கண்கள், செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். அவருடைய முகம் முகத்தில் என்ன இருக்கான்? அந்த கண்கள் வந்து கதிர்மதியம் சேர்ந்த கண்கள். ஒரு கண்ணு வந்து சூரியனாகவும் இன்னொரு கண்ணு வந்து சந்திரனாகவும் இருக்கு. அதாவது யார் யாரெல்லாம் வந்து ஆசிரித ஜனங்களாக இருக்காளோ அவளுக்கு வந்து சந்திரனை போன்ற குளிர்ந்ததாகவும், துஷ்டர்களுக்கு சூரியனை போன்ற குளுத்திர முகமாகவும் அவருக்கு இருந்தது. அதுதான் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே. அவர் யாரு அப்படின்னு சொன்னா சாக்ஷாத் நாராயணன். அப்ப அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றான். அப்ப அந்த நாராயணனே தான் சாக்ஷாத் அங்க இருக்கார், அவர் நமக்கே தான் பறை தரப்போறார் அப்படின்னு சொல்லி ரெண்டு இடத்துல ஏவகாரம் போடுறான். நாராயணனே நமக்கே அப்படின்னு சொல்லி நாராயணன் தான் அங்க இருக்காரு, அவர்தான் நமக்கு நம்ம நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு அவர் வந்து பறை தருவான், அவர் பறை தரப்போறார், நமக்கு கிஃப்ட் தரப்போறார். அதனால பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். நம்ம இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இதை வந்து எத்தனையோ ஜென்மங்கள் ஆனதுக்கப்புறமும் பாரோர் வந்து புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அதனால நீங்க படிந்தேலோர் எம்பாவாய், நீங்க எழுந்து என்னோட வாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டாள் பாசுரத்துல முதல் நாள் பாசுரத்தை நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இது போல ஒவ்வொரு நாளும் நம் பாச பாசுரத்தின் மேன்மையை கண்டு ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ குருப்யோ நமஹ.